Vande Mataram. Congress leader Rahul Gandhi addresses a public meeting during Bharat Jodo Nyay Yatra in Nagaon district of Assam on January 21st, 2024. Former Congress President Rahul Gandhi Sunday claimed if there had been a Prime Minister of the Grand Old Party, the violence of Manipur would have been controlled by the fourth day, news agency reported. <laughs> ஏ கண்ணா, உங்கள் பார்ட்டி கிராண்ட் ஓல்ட் பார்ட்டி கிடையாதுடா. உங்கள் பார்ட்டி கிராண்ட் ஓல்ட் பார்ட்டி கிடையாது. 1969இல் உங்கள் பார்ட்டி இந்திரா கட்சியை உடச்சிக்கிட்டு வெளியே போயிட்டான். கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அவளை. இப்போ உங்கள் முன்னாடி பழைய காங்கிரஸ்காரன் எவனா இருப்பான் பார்த்தா கிழவனுங்க, அவனை கேளு. உங்கள் தலைவர் இருக்கிறார் இப்போ டம்மி தலைவர் ஒருத்தர், அவர்கிட்ட கேளு. பழைய 69க்கு முன்னாடி நம்ம கட்சி தலைவர் எங்கே, ஆஃபீஸ் எங்கே இருந்துன்னு சொல்லுவார். ஜந்தர் மந்தர் ரோட்டில் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஜந்தர் மந்தர் ரோட்டில் இப்போ ஐக்கிய ஜனதா தள கட்சி கண்ட்ரோலில் இருக்குது, தெரியுதா? உங்களுக்கு வந்து டுபாக்கூர் காங்கிரஸ், குடும்ப காங்கிரஸ். அப்போ இந்திரா காங்கிரஸ், அப்புறம் ராஜீவ் காங்கிரஸ், அதுக்கப்புறம் இப்போ சோனியா காங்கிரஸ். <laughs> கிராண்ட் ஓல்ட் பார்ட்டியா. ஏ பாஜக பாய்ஸ், தயவுசெய்து சொல்லுங்கப்பா, அதையாவது சொல்லுங்கப்பா. வேறு சந்திராசாமி சொல்ல வேண்டாம், சோனியா கிட்ட வாடகை பாக்கியை வாங்க வேண்டாம். இது ஒரிஜினல் காங்கிரஸ் கிடையாதுடா, இது டுபாக்கூர் காங்கிரஸ், இது உங்கள் குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லுங்கள். தயவுசெய்து யாராவது சொல்லுங்கள். சொல்ல மாட்டேன் ஒரு பாட்டில். ஆனால் பாவம் கர்மா விளையாடுது இவருக்கு, மூஞ்சில் பார்த்தா தெரியுது. சோனியா நாட்டத்துக்கு கர்மா நல்லா தெரியுது. ஜெயஹிந்த்.